தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. இந்து மதத்தை இழிவுபடுத்தியும் பெண்களை கொச்சைப்படுத்தியும் ஆபாசமாக பேசிய திமுக அமைச்சர் பொன்முடியை பதவி விலக கோரி விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் ஒன்றிய அதிமுக மகளிர் அணி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் வானூர் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கண்டமங்கலம் வடக்கு ஒன்றிய செயலாளர் எல் கே கண்ணன் மற்றும் தெற்கு ஒன்றிய செயலாளர் ராமதாஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக அதிமுக தலைமை கழக பேச்சாளர் அமுதா கலந்து கொண்டு கண்டனம் உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் வடக்கு ஒன்றிய மகளிர் அணி செயலாளர் மயிலி ஐயப்பன் மற்றும் தெற்கு ஒன்றிய மகளிர் அணி செயலாளர் கவிதா பாலாஜி உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய கழக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.